ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel house world dream. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா வந்து டெரஸில் என்னென்ன டிப்ஸ் இருக்குது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நீங்கள் மோல்டிங் போட்டு காங்க்ரீட் போட்ட உடனே வந்து அதுக்கு வந்து நம்ம சைடில் பார்ட்டி கட்டணும்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து சிமெண்ட் மோட்டார் வச்சு கட்டுறது. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் மேலே க்யூரிங் விடும்போது 15 டேஸ் மறக்காமல் கரெக்டான க்யூரிங்காக இருக்கணும். ஸோ டெய்லி தண்ணி விட்டுட்டே இருந்தால் தான் வந்து அந்த க்யூரிங் வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே வந்து நம்மளுக்கு தேவைப்படாது. 15 days more than enough. So அது மட்டும் இல்லாமல் மழை காலமாக இருந்துச்சுன்னா அதுவே வந்து போதுமானதாக இருக்கும். ஆனால் தண்ணி எப்போதுமே நின்றுச்சுன்னா அந்த க்யூரிங் வந்து 99.999% வந்து கரெக்டாக க்யூரிங் ஆகிருக்கும். அந்த 1%, அந்த 0.0001% மட்டும்தான் க்யூரிங் ஆகாது. அது என்ன தான் நம்ம பண்ணாலுமே வந்து க்யூரிங் ஆகாது. ஸோ 15 டேஸ் போதுமானது. இல்லைன்னா அந்த சின்ன சின்ன கிராக் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. மோல்டிங் போட்ட நெக்ஸ்ட் டே வந்து நீங்கள் தண்ணியை விடணும். அன்றைக்கே வந்து நீங்கள் போட்டிங்கன்னா கூட ஆஃப்டர்நூனுக்கு மேலே வந்து ஜஸ்ட் தண்ணியை ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா அந்த ஹேர்லைன் கிராக்ஸை வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். ஃப்யூச்சரில் மேலே வீடு கட்டுற மாதிரியான கன்ஸ்ட்ரக்ஷன் பிளான் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஐடியா பண்ணிருந்தீங்க, எல்லாத்துக்குமே வந்து காலம் ராடு வந்து 3 ஃபீட் அளவுக்கு விட்டுட்டு அதுக்கு ஃபுல்லாகவே காங்க்ரீட் போட்டு இந்த மாதிரி நான் வீடியோவில் காட்டுற மாதிரி க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஸோ ராடை வந்து டேரெக்டாக வந்து நம்ம அட்மாஸ்பியருக்கு எக்ஸ்போஷர் பண்ணோம்னா கொரோஷன் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. லேட்டரான் நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது அது வந்து ஒரு ப்ராப்ளம்ஸாக க்ரியேட் ஆகிடும், கிராக் வரதுக்கான ஆப்ஷன்ஸாக ஆகிடும். அதனால் அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டே வந்து நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கணும். அது போக வந்து நீங்கள் மேலே எவ்வளோ ஃப்ளோர் கட்ட போகிறீங்களோ அது கூட நீங்கள் கரெக்டாக வந்து ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங்கை வந்து பிளான் பண்ணிக்கணும். எந்த அளவுக்கு ராட் போடணும், இன்னும் ஒரு 3 ஃப்ளோர் நம்ம கட்ட போகிறோம் அப்படின்னா கூட ஒரு 4 ஃப்ளோர் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற மாதிரியான ராட்ஸை வந்து நீங்கள் வந்து ப்ராப்பராக பிளான் பண்ணிக்கணும். இதெல்லாம் பண்ண அப்புறமேட்டு ஃபஸ்ட்டு வந்து மட்டி ஒர்க்கு. ஸோ இந்த ஒர்க்கை வந்து கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் பண்ணிடுங்க. டெரஸை வந்து அதே மாதிரி வந்து ஒரு 15 டேஸ்க்கு அப்புறமேட்டு நீங்கள் மேலே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணலன்னா டேரெக்டாக மட்டி ஒர்க்கை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடணும். இந்த மட்டி ஒர்க் பண்ணும்போது கரெக்டான ஃப்ளோடிட்டியோடு இருக்கணும். அண்ட் ஸ்டேர் கேஸில் ஒரு ஸ்டெப்பு வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் இதை பிளான் பண்ணிக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பேரபெட் வால், கைப்பிடி செவருன்னு சொல்லுவோம். ஸோ அதை வந்து நீங்கள் எப்போதுமே 4 இன்ச் பிளாக்ஸில் வந்து பிளான் பண்ணிக்கோங்க. 6 இன்ச் போகிறத விட 4 இன்ச் போனீங்கன்னா லோடு வந்து கொஞ்சம் கம்மியாக எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு 4 இன்ச் கொடுத்தாவே போதுமானது. அடுத்தது ஸ்டேர் கேஸ் கொடுக்கும்போது நிறைய பேர் ஓப்பன் ஸ்டேர் கேஸாக விட்டுறீங்க. அதுக்கு முக்கியமாக ஹெட்ரூம் வந்து கொடுங்க. அப்போ தான் நீங்கள் கொடுத்துருக்கிற அந்த ஸ்டேர் கேஸில் கொடுத்துருக்கிற ரெயிலிங்ஸாக இருக்கட்டும், அந்த ஸ்டெப்ஸாக இருக்கட்டும், அது வந்து அடிக்கடி டேமேஜ் ஆகாமல் இருக்கும், ரெயிலிங்ஸும் ரஸ்டிங் ஆகாமல் இருக்கும். அண்ட் அடிக்கடி தண்ணி வந்து உள்ளே வராத மாதிரி நம்ம கம்ப்ளீட்டாக வந்து கவர் அப் பண்ணிங்கன்னா பில்டிங்க்கு லைஃபும் இன்னும் கூட வரும். அதனால் இதை வந்து நீங்கள் ப்ராப்பராக பிளான் பண்ணிக்கோங்க. அண்ட் அந்த ஹெட்ரூமுக்கு மேலே வந்து உங்களால் வந்து அந்த அளவுக்கு பட்ஜெட் இல்லைனா கூட ஷீட் மாதிரி கூட நீங்கள் போட்டு கவர் பண்ணிக்கலாம். அண்ட் ஹெட்ரூம் க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஒரு கிரில் கேட் கூட நீங்கள் ப்ரொவைட் பண்ணிக்கலாம்.
அடுத்ததாக டெரஸில் இந்த வாட்டர் எக்ஸிட் பைப் லைன் கொடுக்கறது வந்து கரெக்டான ஃப்ளோவில் கொடுங்க. எந்த இடத்துல வந்து அந்த ஃப்ளோடிட்டி கரெக்டாக இருக்குது, வாட்டமாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. மட்டி இழுத்த ஒரு 2-3 நாளுமே வந்து நீங்கள் அந்த தண்ணியோட ஃப்ளோ வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இல்லைன்னா டெரஸில் அங்கங்கே தண்ணி தேங்கி நின்றுச்சுன்னா டேம்ப்னஸ் வரதுக்கான ஒரு பாயிண்ட்டாக இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் ப்ராப்பராக பண்ணி அவாய்ட் பண்ணிக்கணும். அண்ட் டேம்ப்னஸ் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா நான் வந்து வீடியோவில் ஆல்ரெடி வந்து வீடியோ போட்டிருக்கேன் சேனலில். ஸோ அதை கூட நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். அது எப்படி சொல்யூஷன் இருக்குது, அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றதையும் நான் டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். டெரஸில் ஸ்கொயர் கட் மாதிரியான ஒரு காம்பினேஷன் வயர் வச்சு அந்த கட்டிங் மாதிரி பண்ணுவாங்க. ஸோ அதை கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அண்ட் ஒரு வாட்டர் பாயிண்ட் டேப் வந்து ஒன்று கொடுத்துருங்க. எப்படி இருந்தாலும் துணி துவைக்கிறதா இருக்கட்டும், இல்லை மேலே டெரஸ் வாஷ் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், ஒரு டேப் பாயிண்ட்டை கொடுங்க. அடுத்தது டெரஸில் துணி காய போடுறதுக்கு ஒரு நீங்கள் கிளாம்ப் வைக்கிறதா இருந்தாலும் இல்லை ஸ்டாண்டு வச்சாலும் சரி, இந்த காலம்குள்ளே ஸ்டாண்டு ப்ரொவைட் பண்ணால் கூட இன்னும் கூட பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ வெளில எதுவும் டிஸ்டர்பன்ஸ் ஆகாமல் இருக்கும். அதை வந்து ப்ராப்பராக எது வந்து லென்த் வைஸில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அந்த மாதிரி நீங்கள் கொடுத்தீங்கன்னா டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும். கொஞ்சம் லென்த்தாக கொடுக்கும்போது 3லேருந்து 4 வயர் வந்து நீங்கள் அந்த மாதிரி கொடுத்துக்கலாம். அடுத்தது வாட்டர் பைப் லைன் வந்து கீழே வந்து டெரஸில் டைரெக்டாக போடாமல் பேரபெட் வாலில் ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஒரு கிளாம்ப் மாதிரி வச்சு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா கீழே போடுறதை விட இது வந்து உங்களுக்கு டேமேஜ் ஆகாமல் இருக்கும். ஸோ அடிக்கடி வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணணுன்ற அவசியம் இருக்காது. சின்ன பசங்க யாராச்சும் போனால் கூட அதை தடுக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அது வந்து டேமேஜ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் பேரபெட் வாலில் கொடுத்துடலங்க. அடுத்தது பேரபெட் வாலில் மஸ்ட் அண்ட் should வந்து நீங்கள் அந்த பிஞ்சு கொடுக்கணும். அது வந்து ரொம்ப முக்கியம். நிறைய இடத்துல அந்த பிஞ்சு கொடுக்காம விட்டுறீங்க. அப்படி இல்லைன்னா வந்து அந்த வாட்டர் எல்லாமே அங்கேயே ஸ்டாங்கண்ட் ஆகி திரும்பி கிராக் வரதுக்கான ஒரு ஆப்ஷனாக நீங்களாவே ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். அடுத்தது நீங்கள் டெரஸில் டைல்ஸ் கொடுக்குறீங்கன்னா எப்பாக்சி கிரவுட்டிங்னு ஒன்று இருக்கும். ஸோ அந்த ப்ரொசீஜரை வந்து மறக்காமல் கொடுங்க. இல்லைனாலும் லீக்கேஜ் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. வீட்டுக்குள்ளே நீங்கள் சீலிங்கில் பார்க்கும்போது அந்த பிளாக் பிளாக்காக தெரியும் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ்லாம் வரதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கும். அடுத்ததாக வாட்டர் டேங்க் வந்து நீங்கள் டேரெக்டாக டெரஸில் பிளான் பண்ணாமல் அதில் வந்து ஒரு 7 அடி அளவுக்கான ஹைட் வச்சு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கோங்க. அது போக வந்து சவுத் வெஸ்ட் கார்னரில் ஒரு 2 சைடு மட்டும் நீங்கள் அந்த வாலை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி மேலே உங்களுக்கு காங்க்ரீட் போட ஸ்லாப் இல்லைனாலும் பரவாயில்ல, இந்த கிச்சனில் நம்ம யூஸ் பண்ணுற கிரைனைட் ஸ்லாபாக இருக்கட்டும் இல்லை கடப்பாக்கல் ஸ்லாபாக இருக்கட்டும், அந்த சைஸை வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணி கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது கூட பெஸ்ட்டான சாய்ஸாக இருக்கும். கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும்போது நம்மளுக்கு வாட்டர் வர்றது அந்த ஃப்ளோடிட்டி வந்து ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். இந்த வாட்டர் டேங்க் வைக்கிற இடத்துல மேலே வந்து நீங்கள் டேங்க் வைக்கும்போது டேரெக்டாக வந்து இந்த டேங்க் வைக்காமல் இந்த சுற்றிலுமே ஒரு சின்னதாக ஒரு 2 அடி அளவுக்காச்சும் கிரில் வந்து ப்ரொவைட் பண்ணுங்கள். ஸோ that தண்ணி இல்லாதப்போ நம்ம டேங்க் ஃபில் பண்ணாதப்போ அந்த காற்று அடிக்கும்போது கூட அது வந்து மூவ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரியான சின்னதாக கிரில் வந்து நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். உங்களோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை பிளான் பண்ணிக்கலாம். அடுத்ததாக அந்த டேங்க் ரூமுக்கு நீங்கள் ஏறுறதுக்கு ஒரு சின்னதான எஸ்எஸ் ரெயிலிங்ஸில் வந்து நீங்கள் வந்து ஒரு லேடர் டைப் மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி ஒரே தடவை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. உட்டன் டைப் மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா அடிக்கடி ப்ளேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் மழையில் நனைஞ்சாலும் அது வீணாக போகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் அது மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. அந்த வாட்டர் டேங்க்குக்கு கீழே கம்ப்ளீட்டாக கவர் பண்ணிவிட்டு ஒரு வாஷிங் மிஷினுக்கான பாயிண்ட் ஒன்று கொடுங்க. ஸோ லேட்டர் ஆன் அந்த வாஷிங் மிஷின் பாயிண்ட் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்டு தண்ணி வந்து அந்த இடத்துல வந்து வராத அளவுக்கு கம்ப்ளீட்டாக கவர் பண்ணிக்கோங்க.
அதுக்கு ஒரு கிரில் கேட் கொடுத்தீங்கன்னா இன்னும் கூட சேஃப்டியாக இருக்கும். அதுக்குள்ளே ஏதாச்சும் நீங்கள் மெட்டீரியல் வைக்கிறதா இருந்தால் கூட வச்சுக்கலாம். அடுத்தது பேரபெட் வாலை வந்து சுற்றியுமே வந்து நீங்கள் ஒரு 2 அடி அளவுக்கான ஒரு ஹைட்டில் வந்து ஒரு ஸ்லாப் மாதிரி போட்டுக்கலாம். இப்போ எப்படி இருந்தாலும் நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது ரெட் பிரிக்ஸாக இருக்கட்டும், நீங்கள் கிச்சனில் யூஸ் பண்ணுற ஸ்லாபாக இருக்கட்டும், இல்லை டைல்ஸாக இருக்கட்டும், இதெல்லாமே மிச்சம் ஆகும் இல்லையா? ஸோ கண்டிப்பாக உங்கள் கான்ட்ராக்டர்கிட்ட நீங்கள் அதை சொல்லி நீங்கள் வந்து ஒரு சிட்டிங் ஏரியா மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். ஸோ லேட்டர் ஆன் அது வந்து உங்களுக்கு ஒரு காஃபி டேபிள் மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சீட்டிங் ஏரியாவை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பேரபெட் வால் நான் இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரி அந்த பேரபெட் வாலுக்கு மேலே இந்த மாதிரியான சர்க்குலர் டைப்பில் எம்எஸ் ரெயிலிங்ஸ் கொடுத்தீங்கன்னா லோடு வந்து டேரெக்டாக வந்து பேரபெட் வால் மேலே படாமல் யார் நின்னாலுமே சரி அந்த எம்எஸ் ரெயிலிங்ஸை தான் பிடிச்சிட்டு நிற்பாங்க. ஸோ அப்போ வந்து அந்த அளவுக்கு லோடு ட்ரான்ஸ்ஃபர் ஆகாது. ஸோ இது ஒரு சின்ன டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது பேரபெட் வால் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது இந்த கைப்பிடி செவர் வந்து ஃபுல்லாகவே ரெட் பிரிக்ஸோ இல்லைன்னா சாலிட் பிளாக்ஸோ இல்லாமல் இடையிடையில வந்து கிரில் டைப் மாதிரி கொடுங்க. ஸோ அவுட்டர் லுக்கில் எலிவேஷன்லேயும் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதில் பெயிண்டிங் கொடுத்தீங்கன்னா இன்னும் கூட நல்லாயிருக்கும். அது போக வந்து நம்மளுக்கு லோடுமே வந்து கம்மியாகும். ஸோ அதனால் அந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரு துணி துவைக்கிறதுக்கான கல்லை வந்து ப்ரொவைட் பண்ணிடுங்க. நீங்கள் நாளைக்கு ரெண்டல் விட்டால் கூட அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது ஒரு டேப் பாயிண்ட்டோட அந்த துணி துவைக்கிற கல்லையும் நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். அது சீட்டிங் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணாலும் ஓகே, இல்லை ஹைட்டாக வந்து ஒரு 3 அடி ஹைட்டில் கூட நீங்கள் அதை ப்ரொவைட் பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.